இந்த அமைப்பு பார்க்கலாம். கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் புதன், துலாத்தில் சூரியன், விருச்சிகத்தில் சந்திரன், தனுசில் சனி, மகரத்தில் குரு. இங்கு குருவும் சனியும் இடம் மாறி இருக்கின்றனர். அதனால் குரு தனுசுக்கு வரும்போது இழந்த வலுவை திரும்ப பெற்று வலுவாகின்றார். சூரியன் துலாத்தில் நீசமாக இருக்கின்றார். அவரும் சுக்கிரனோடு சேர்ந்து பரிவர்த்தனையாகி தனது வீட்டுக்கு போகும்போது துலாத்தில் இழந்த வலுவை சிம்மத்தில் அவர் திரும்ப பெறுகின்றார். அதே நேரம் இங்கு சந்திரனும் செவ்வாயும் நீசமாக இருக்கின்றனர். பரிவர்த்தனையில் இடம் மாறி இருக்கின்றனர். இவர்கள் இருவரும் அவர்கள் வீட்டுக்கு போகும்போது இழந்த வலுவை திரும்ப பெறுகின்றனர். இங்கு பரிவர்த்தனையாகும் போது அவர்களது நீசத்தன்மை எடுபடுகிறது என்று சொல்லலாம். இந்த அமைப்பை பாருங்கள். கன்னியில் குரு, துலாத்தில் சனி, மகரத்தில் கேது, சுக்கிரன் மற்றும் செவ்வாய், மீனத்தில் புதன். இங்கு புதன் நீசமாகின்றார். அதோடு குருவோடு பரிவர்த்தனையில் இடமாறி இருக்கின்றனர். சனி உச்சமாகி வலுவாக இருக்கின்றார். அவரோடு சுக்கிரன் பரிவர்த்தனையில் இருக்கின்றார். இடமாறும் போது சனி மகரத்துக்கு ஆட்சி நிலைக்கு வருகின்றார். மகர ராசியில் இருக்கும்போது சனி தனது கொடிய எதிரிகளான செவ்வாய் மற்றும் கேதுவுடன் இணைந்திருப்பதால் மற்றொரு முரண்பாடான சூழ்நிலை இங்கு ஏற்படுகிறது. இங்கு சனி பலவீனமாகின்றார். இதன் காரணமாக சனி தனது பலவீனமான நிலையை விட மிகவும் பலவீனமாகி வலுவிழக்கின்றார். இத்தகைய அமைப்பு ஜாதகரின் ஜாதகத்தில் இருந்தால் அவர்கள் கண்ணியமான வேலைகளை பெறுவார்கள். மேலும் அவர்களின் தனிப்பட்ட செல்வாக்கை பயன்படுத்தி அவர்கள் மிகவும் வசதியான இடமாக கருதும் இடத்துக்கு மாற்றப்படுவார்கள். அவர்களின் சொந்த இடத்துக்கு மிக அருகில் மற்றும் அவர்களின் மாமனார் இடத்துக்கு அருகில் இந்த மாதிரி மாற்றப்படுவார்கள். இந்த இடமாற்றம் மூலம் இவர்கள் தங்கள் சொத்து, அன்பானவர்கள், குழந்தைகள் போன்றவற்றுக்கு அருகாமையில் அனைத்து நன்மைகளையும் தங்களால் அனுபவிக்க முடியும் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் இடமாற்றத்தின் போது அவர்கள் மிகவும் துன்பப்படுகிறார்கள். ஏனெனில் இடமாறும் போது அவர்கள் தங்கள் சொந்த இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு வருகிறார்கள். எல்லாவற்றையும் சொந்த இடத்தில் விட்டுவிட்டு வந்ததை நினைத்து பல முறை மனம் வருந்துகின்றார்கள். மற்றும் அங்கேயே அவர்கள் இருக்க விரும்புகிறார்கள். அங்கு எல்லாருமே சொந்த இடத்துல தான் இருக்க விரும்புவார்கள் இல்லையா? அவர்கள் தங்களுடைய சொந்த இடத்திலே இருந்து இடமாற்றம் பெறாமல் இருந்திருந்தால் நல்லம் என்று யோசிக்கிறார்கள். ஏனென்றால் தொழில் குறிகாட்டியான சனி துலாம் ராசியில் உச்சமாக இருப்பதால் அவர்களுக்கு ஆரம்பத்தில் கௌரவமான வேலை கிடைத்தாலும் பின்னர் சுக்கிரனுடனான கிரக பரிமாற்றம் காரணமாக மகர ராசிக்கு செல்கிறது. அங்கு எதிரிகளோடு சனி இணைகின்றார். இது ஜாதகரை தனது சொந்த இடத்துக்கு மாற்றுகிறது. மகரம் சனியின் இருப்பிடம். மகரத்தில் சுக்கிரனுடன் கிரக பரிமாற்றத்தின் காரணமாக அவரது சொந்த ராசி சனிக்கு சொந்த வீடாக இருந்தாலும் அங்கு எதிரிகளோடு இருக்க வேண்டிய சூழ்நிலை வருகிறது. இந்த கிரக பரிவர்த்தனையால் மகர ராசியில் அமைந்துள்ள கேது மற்றும் செவ்வாய் என சனி தனது கொடிய எதிரிகளுடன் இருக்க வேண்டிய நிலை வருகிறது. செவ்வாய் இங்கு உச்சம். ஜாதகர் வசதியானவர். இந்த இடத்தில் தொழில்துறையில் மிகவும் பாதிக்கப்படுகிறார் என்று சொல்லலாம். அதாவது இடமாற்றம் காரணமாக சனி மகரத்துக்கு போகும்போது அங்கு தொழில்துறையில் மிகவும் பாதிக்கப்படுகின்றார். இதே துலாம் ராசியில் இருக்கும்போது அவர் மிகவும் கௌரவமான நல்ல ஒரு தொழிலில் இருந்தார். இடமாற்றமாகும் போது, அதாவது மகரத்துக்கு போகும்போது தொழில்துறையில் மிகவும் பாதிக்கப்படுகின்றார் என்று சொல்லலாம். இந்த விளக்க ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் சனி, ரிஷபத்தில் சந்திரன், கடகத்தில் ராகு மற்றும் சுக்கிரன், மகரத்தில் கேது, கும்பத்தில் குரு மற்றும் செவ்வாய். சனி மேசத்தில் பலவீனமாக இருக்கின்றது. கும்பத்தில் அமைந்துள்ள செவ்வாயுடன் கிரக பரிமாற்றம் காரணமாக, அதாவது இடமாற்றம் காரணமாக சனி தனது சொந்த ராசியான கும்பத்துக்கு சென்று அங்கு அமைந்துள்ள குருவுடன் இணைகிறது. இது ஜாதகர் தொழில்துறையில் வேறு இடத்துக்கு மாற்றப்படுகிறார் என்பதை காட்டுகிறது. அங்கு அதிக கௌரவமும் ஜாதகருக்கு கிடைக்கிறது என்பதை இது எடுத்து காட்டுகின்றது என்று சொல்லலாம். இந்த ஜாதகர் முதலில் பல சிரமங்களை எதிர்கொள்கிறார். என்ற சனி நீசமாக இருக்கிறது, தொழிலில் சிரமங்களை எதிர்கொள்கின்றார் மற்றும் ஆரம்பத்தில் குறைந்த அளவிலான வேலைகளை மட்டுமே அவர் செய்தார். ஆனால் பின்னர் அவர் வேறு இடத்துக்கு, அதாவது பரிமாற்றம் காரணமாக வேறு இடத்துக்கு சென்று கௌரவமான வேலை பெறுகின்றார். அங்கு அவர் புதிய பணிகளில் அமர்த்தப்பட்டு அதிக அந்தஸ்தையும் கௌரவத்தையும் ஜாதகர் அனுபவிக்க வேண்டி வருகிறது என்று சொல்லலாம். இது தொழில்காரகன் சனியின் கிரக பரிவர்த்தனையால் ஏற்படுகின்ற விளைவு. இதன் காரணமாக கண்ணியம், அந்தஸ்து மற்றும் கௌரவத்திற்காக குருவோடு நெருங்கிய தொடர்பு ஏற்படுகிறது என்று சொல்லலாம். இங்கு ரிஷபத்தில் சந்திரன் உச்சமாகின்றார். அதே நேரம் சுக்கிரனோடு பரிவர்த்தனையாகின்றார்.
இதனால் சந்திரன் அவரின் வீட்டுக்கு சென்று கொடிய எதிரி கிரகமான ராகுவுடன் இணைகின்றார். இந்த கிரக சேர்க்கையின் காரணமாக கிரக பரிமாற்றத்தின் விளைவாக இவரது தாய் ஒரு பயன் குளிர் மற்றும் வாத நோய் ஆகியவற்றால் பாதிக்கப்படுகிறார். எதற்கெடுத்தாலும் ஒரு பயம், மற்றது குளிர், அதாவது குளிரால் ஏற்படுகின்ற வியாதி, வாத நோய் ஆகியவற்றால் பாதிக்கப்படுகிறார். ஜாதகர் கூட மாயை மற்றும் மாயத் தோற்றத்தால் பாதிக்கப்படுகிறார். ஏனெனில் ஜாதகரின் மனதை குறிக்கும் கிரகமாக சந்திரன் இருக்கின்றார். அவரோடு ராகு இணைகின்றார். இந்த விளக்க ஜாதகத்தை பார்க்கலாம். ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் குரு, துலாத்தில் சனி, விருச்சிகத்தில் கேது, கும்பத்தில் சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், புதன் மற்றும் சூரியன். இங்கு கடகராசியில் குரு உச்சம், ஆனால் எந்த பயனும் இல்லை. ஏனெனில் குரு பன்னிரெண்டாம் அல்லது இரண்டாம் அல்லது ஏழாவது ராசியில், அதாவது குருவிற்கு பன்னிரெண்டிலேயோ அல்லது இரண்டிலேயோ அல்லது ஏழிலேயோ எந்த கிரகத்தையும் கொண்டிருக்கவில்லை. குருவுக்கு பன்னிரெண்டு, இரண்டு, ஏழில் எந்த கிரகமும் இல்லை. இங்கு குருவோடு பார்த்தீங்கன்றால் கேது மட்டும்தான் தொடர்பில் இருக்கின்றார். இங்கு குரு உச்சம் பெற்றதால் ஜாதகர் எந்த பலனையும் பெறவில்லை என்று சொல்லலாம். சனி துலாத்தில் உச்சமாக இருக்கின்றார். ஆனால் அவருக்கு இரண்டாவது ராசியில் கேது இருக்கின்றார். அது விருச்சிக ராசி. அங்கு செவ்வாயின் கொடிய எதிரியான கேது இருக்கின்றார். சனி தனது இரண்டாவது ராசியில் எதிரி கிரகம் இருப்பது போல் உணர்கிறது. மேலும் சனிக்கு பன்னிரெண்டாவது மற்றும் ஏழாவது ராசியில் எந்த கிரகமும் இல்லாததால் இங்கு சனியின் உச்சநிலை பயனற்றதாகின்றது. சனி திரிகோண ரீதியாக கும்பத்தோடு தொடர்பு கொண்டாலும் அங்கு அவரது பகை கிரகங்கள் கூடுதலாக இருக்கின்றன. அதனால் தான் ஜாதகருக்கு அவரின் தொழிலில் இடையூறுகள் ஏற்பட்டு அதனால் வெறுப்படைகிறார். இதன் காரணமாக உலக வாழ்க்கையை பற்றிய முழுமையான பற்றின்மை அவருக்கு ஏற்படுகின்றது. மற்றும் துறவு போன்ற நிலைகளை அவர் கடைப்பிடிக்க எண்ணுகின்றார். ஏனெனில் இங்கு குரு கேதுவோடு தொடர்படுகின்றார். அதே நேரத்தில் கேது சனியோடு தொடர்படு, அதாவது சனியை நோக்கி வருகின்றது. அப்போ இந்த ஜாதகருக்கு ஆன்மீகத்தில் கூடுதலான நாட்டம் இருக்கும். ஆன்மீக சிந்தனை இந்த ஜாதகருக்கு கூடுதலாக இருக்கும். கேது என்பது முக்தி, துறவு, உலக விவகாரங்களில் இருந்து விடுபடுதல் போன்றவற்றை குறிக்கிறது. குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகங்கள் மட்டுமே ராகு மற்றும் கேதுவுக்கு இடையில் இருக்கின்றது. மற்றும் மற்றும் இந்த இடத்துக்கு வெளியே உள்ள மற்ற அனைத்து கிரகங்களுக்கும் இடையில் உள்ள ராசி இட, அதாவது பார்த்திங்கன்னா ராகுவுக்கும் கேதுக்கும் இடையில குருவும் சனியும் இருக்கின்றது. மற்ற கிரகங்கள் அனைத்தும் அதுக்கு வெளியே இருக்கின்றது. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ராசி இடைவெளி இருப்பதால் ஜாதகர் தொலைதூர இடத்தில் வேலை செய்ய வேண்டி வரும். ஆனால் அங்கேயும் அவர் அவரின் வாழ்க்கையிலும் தொழிலிலும் பல இடர்களையும் ஆபத்துகளையும் எதிர்கொண்டு அதை கடக்க வேண்டியிருக்கும் என்று சொல்லலாம்.